வணக்கம். கடகராசிக்கும் கன்னிராசிக்கும் இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். அதாவது ஒருவரை ஏமாற்றுவது, மோசடி செய்வது, ஒருவரின் உழைப்பை திருடு திருடுவது அதுவே கர்மாவாக மாறும். அதுவே அவர்களின் வாரிசுகளை அளிக்கும். ஏன்னா இந்த கன்னிராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் நிறைய பேர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். எனக்கு ஒரு சகோதரி ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா எனக்கு நகை போட்டாங்க, ஐம்பது சவரன் நகை போட்டாங்க. நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். கூட இருக்கவரே வந்து என்னை இது இதை வந்து ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறேன், அதை விற்றா லாபம் வரும், ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், உனக்கு அதிகமாக லாபம் தர சொல்லி வாங்கி ஏமாற்றிட்டு இன்றைக்கி அவங்க நடுத்தெருவில் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன கர்மானா என்ன? இது வந்து இவர்கள் செய்த கர்மாவா, இல்லை அந்த நகையை போட்ட அவங்க அப்பா செஞ்ச கர்மாவா? அது ஒன்று, அது அதை பற்றி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. கடகராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு, மன்னிக்கவும் ப பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, விரயஸ்தானத்தில் குரு. கன்னியா ராசிக்கு போகிறது பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தில் குரு. பத்தில் குரு பரமனும் பரந்துண்டு வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானே பார்த்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வரும் பொழுது மண்டை ஓட்டுல யாசகம் ஏந்தி ஒவ்வொரு வீடாக சென்றதாக அது வரலாறு. அதனால்தான் அவருக்கு பிச்சாண்டேஸ்வரன் பேரும் உண்டு. பத்தில் குரு வந்திருக்காரு கன்னியாராசிக்கு. வேலை செய்யும் இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தைகளை நிதானமாக பேசுங்கள். இந்த பத்தில் குரு அது தோஷம் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது. அதே நேரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை போட்டு இனிப்பு வைத்து வழிபடுவது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்வரி குருவே நமக. இந்த இரண்டு ராசிகளுக்கும் குரு அந்த அளவுக்கு சரியாக இல்லை. இப்போ கன்னிக்கு பதினோராம் இடத்தில் பதினோராம் பதினோராம் அதிபதி ராசி, லாபஸ்தானாதிபதி ராசி கடகராசி. கடகராசிக்கு மூன்று கூடிய ராசி கன்னி ராசி. இந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அடக்க நினைப்பார்கள், அடங்கி போக மாட்டார்கள்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் என்ன என்னுடைய கணவர் வந்து கடகராசி, அவருடைய வார்த்தைகளை அவருடைய எண்ணங்களை அப்படியே எங்கள் மேலே திணிக்கிறாரு, நான் அவர் சொல்கிறது தான் கேட்கணுன்ற மாதிரி இருக்காரு, அது எப்படி சார் நான் ஏற்றுக்கிறது, இதனால தான் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் அஷ்டமி திதி, அஸ்த நட்சத்திரம் இன்று, அமிர்த யோகம், கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம், கன்னி ராசிக்கு இன்று பிறக்கக்கூடிய பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசினியர்களாக பிறப்பார்கள். கிரக அமைப்புகள் ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் ரிஷபத்தில் சுக்கிரன், மிது மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கன்னியில் சந்திரன், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த இரு ராசிக்காரர்களும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடகராசிக்கு கடகராசிக்கும் கன்னி ராசிக்கும் அடுத்து வருகிற குரு பெயர்ச்சி பதினோரு கன்னிராசிக்கு பதினோராம் பாவத்திலும் கடகராசிக்கு ஜென்ம குருவாகவும் இருப்பார். அந்த ராசியில்தான் கடகராசியில்தான் குரு பகவான் உச்சம் பெறுவார். அந்த நேரம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ ஒவ்வொரு கிரகங்கள் மற்ற இந்த ரெண்டு கிரகம் தான், சனி கிரகம், ராகு கேது, குரு தான், இந்த நான்கு கிரகங்கள் தான் மேஜர் கிரகம். இதுதான் வேலை செய்யுமா, மற்ற கிரகங்கள்லாம் வேலை செய்யாத என்ன உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதன்படி நடக்கும். கடகராசினியர்கள் வந்து சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது எதிர்ப்புகள் விலகும், செய்யும் தொழிலில் வெற்றி உண்டாகும், எதிரிகள் விலகுவார்கள், தன லாபம் உண்டாகும், செல்வம் உண்டாகும். அதாவது தைரியத்தை கொடுக்கும் அந்த சூரிய பகவான். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சிம்ம ராசி, அதுக்கு பதில் லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டீங்கன்னா நிறைய நல்லது நடக்கும். அடுத்து கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வழிபடுவது நல்லது. தனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் இடத்துல குருக்கு, பன்னிரெண்டாம் கன்னிராசிக்கு பத்தில் குரு, கடகராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு. இந்த நேயர்கள் ஒரே இல்லத்தில் இருந்தால் திருப்பதி சென்று வெங்கடேச பெருமாளை வழிபடுவது தோஷ நிவர்த்தி ஆகும். கடகராசிக்கு அதிபதி வெங்கடேச பெருமாள், கன்னிராசிக்கு அதிபதிக்கு கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதி வெங்கடேச பெருமாள். பெருமாளை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். யாரிடம் பணம் பணத்தை கொடுத்து ஏமாற்றி விடாதீர்கள் ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா பணம் வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு டெய்லி புலம்புறதுன்றது கொடுமையோ கொடுமை. இது நிறைய பேர்கள் இருக்காங்க. பணத்தை வந்து சம் நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒன்று கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்படுறவங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடனை பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏதோ ஒரு லாபம் வரும், அந்த லாபம் மூலமாக நம்ம குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும்னு நினச்சி செய்கிறாங்க, அதில் ஏமாத்திடுறாங்க. கடகராசி கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். குருவின் பார்வை ராகுவின் மீது விழுவது நல்லது. பதினோராம் இடத்தில் புதன் இருப்பதால் கன்னிராசி மாணவ மாணவிகளுக்கு நல்ல நேரம், அற்புதமான நேரம். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. கடகராசிக்கு ஜென்மத்தில் புதன் ஜென்மத்தில் புதன் இருக்காரு. மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைக்கல, ஏற்கனவே ஜாப் போயிடுச்சுன்னா இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஓம் ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திர காரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதே ஓம் சர்வ யோகாதிபதியஸ்ய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வேல குருபகவே அனந்தா நல் குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி கடன் வழக்கு வியாதிகள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்தருள்வாய். ஓ மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே அனுக்ஷணமும் நின் கமல பொற்பாதம் சரணம் அப்படின்னு குரு ஸ்லோகம் சொல்வதன் மூலமாக கெட்டது விலகும், நன்மைகள் கிடைக்கும். குருவை வழி குரு பார்வை கன்னிராசிக்கு தனஸ்தானத்தில் விழுவதால் கன்னிராசினியர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணம் ஆகும் நிலையில் உள்ளவர்களுக்கு மரணம் மறுமணம் ஆகும். டைவர்ஸ் இருந்தால் அது தீரக்கூடிய குரு பார்ப்பதால், குடும்பத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் நீங்கும். கடகராசிக்கு சுகஸ்தானத்தில் குரு பார்வை சுகஸ்தானத்தில் குரு பார்வை நிறைய நன்மைகள் செய்யும், சந்தோஷம் கிடைக்கும். வீடு வாங்க, வீடு விற்று ஒரு கடன் அடைக்கணும்னா அது இப்போ அந்த நிலை உருவாகும். அடுத்து ஆறில் குரு, ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் ருணரோக சத்ரு, அதாவது எதிரிகள் விலகுவார்கள். கடன் தீர வழி பிறக்கும். கடகராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் நிறைய பாதிப்பு உண்டாச்சு, ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. நிறைய பேர் கடன் உருவாச்சு. கன்னிராசிக்கு நிறைய கடன் உருவாச்சு. இப்போ அதெல்லாம் மெல்ல மெல்ல தீரணும்னா குரு பகவானை வழிபடுங்கள், உங்கள் முயற்சிகளை வழிபடுங்கள், உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் கஷ்டங்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இது ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கை தருவதுதான். ஜோதிடம் பார்க்கறதால, ஏன்னா எல்லா வயசுலையும் கன்னிராசினியர்கள் இருப்பாங்க. இப்போ ஆறு வயசு பையன், ஆறு எட்டு வயசு பசங்களுக்கும் கன்னிராசி இருக்கும். உடனே அவங்களுக்கு குரு பலம் வந்துச்சு திருமணம் நடக்குமானா அது இல்லை. அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் அவர்கள் செய்யும் தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். கன்னிராசிக்கும் சரி, எல்லா ராசிக்கும் சரி. கடகராசி ரொம்ப கம்பீரமான ராசி, நல்லதே நடக்கும் உங்களுக்கு. இறைவனை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நிச்சயம் நன்மைகள் நடக்கும். முயற்சி மட்டுமே ஒருவரை வெற்றியாளராக மாற்றும். எல்லா கடவுள்கள் அருளால், சிவபெருமான் அருளால், விநாயகர் பெருமான் அருளால், முருகன் அருளால், மகாவிஷ்ணு அருளால், அல்லாவின் அருளால், இயேசுவின் அருளால் எல்லோருக்கும் எல்லா சந்தோஷமும் அந்த அருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நடக்கக்கூடிய அருள் உண்டாக நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.